அப்போ நாகராஜ நாயக்கன் ஆமத்தவமலையும் பார்க்கும் போது
கண்ணியே போது
சீராக கணக்கெழுதக்கூடிய சித்திரபுத்திரன் ஐநாரை வரவழைத்தார்கள்.
அழைத்தார்கள்.
நாகராஜனுடைய நாகக்கண்ணியுடைய கணக்கை பார்க்க சொன்னார்கள்.
ஆமா,
உன் கணக்கும் அங்கதான் இருக்கு, என் கணக்கும் அங்கதான் இருக்கு, இந்த குடத்துக்கார
சரி, வேற கணக்கு
இவன் கணக்கு அங்கதான் இருக்கு.
தாத்தா கணக்கும் அங்கதான் இருக்கு,
இவன் கணக்கு அங்கதான் இருக்கு.
பின்னாடி இருக்கிறது
தாளக்காரனாச்சி கணக்கும் அங்கதான் இருக்கு.
பிறகு என் கணக்கு எங்க ஊர் டீ கடையில இருக்கு.
எங்க ஒரு டீ கடையிலையா
எவ்வளவு கொடுக்கணும்?
எங்க ஊர் டீ கடையில
அவன் டீயை குடிச்சிட்டு பாக்கி வச்சிருப்பான்.
4355 ரூபா பாக்கி வச்சிருக்கேன்.
4000.
ஆமா, அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
தாத்தா அந்த கணக்கு இல்ல, நீ செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கு.
ஓ, அப்படி கணக்கு
நீ நல்லவனா இருந்தாலும் கெட்டதை செய்தாலும் கடவுள் அங்க எழுதி வச்சிருப்பாரு.
நம்ம நினைச்சுக்கிடுவோம்.
நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு யாருமே பார்க்கல.
நம்ம சரி யாருக்கும் தெரியாது.
நல்ல வேளை நம்ம எடுத்துட்டு வந்துட்டா யாருமே பார்க்கல.
அண்ணன் அப்பப்போ செய்யக்கூடிய கணக்கு அப்பப்போ
அவர் மேல இருந்து பார்த்து எழுதிக்கிட்டு இருப்பாருல்ல, அப்புறம் யாரு பார்க்காம இருக்க?
கரெக்டா எழுதிட்டு இருப்பாங்க. பிறகு
அதனால தெய்வத்துக்கு பயந்து நடக்கணும்.
மக்களுக்கு தெரிய வேண்டாம், ஆண்டவனுக்கு தெரியும்.
இப்ப ரோட்ல போ. ஆமையா, இப்ப ரோட்ல போகும்போது ஒரு மணிப்பராசை போட்டுருவாங்கன்னு வைங்க, அதுல ரூபா 10,000 ரூபாய் இருக்கும்.
சரி இருக்கட்டும்.
இருக்கும் போது அந்த போன் நம்பர் இருக்கும், அந்த விலாசம் இருக்கும், அட்ரஸும் அதுல வச்சிருப்பாங்க.
அம்மா இருக்கும் இருந்தா அம்மா
நல்ல மனுஷனா இருந்தா என்ன செய்வார்? போனை பண்ணி அண்ணாச்சி ரோட்ல.
இந்த மாதிரி இந்த இடத்துல நிக்க உங்க பர்ச நான் கண்டு எடுத்தேன், நீங்க வந்து வாங்கிட்டு போங்க ஐயா அப்படின்னு நல்ல மனுஷனா கொடுத்துருவான்.
ஆமா ஆமா
பிறகு
ஆமா,
வேற குடத்துக்காரற மாதிரி இருந்தா என்ன செய்வான்?
கொண்டு ஓடி போயிடுவேன்,
நல்ல வேளை கிடைச்சு போச்சு, யாருமே பார்க்கல
அப்படியே அள்ளிடுவேன்,
ஆமா,
அப்படின்னு பர்ச தூக்கி பைக்குள்ள வச்சுக்கிட்டு ஓடியாந்துருவாரு.
ஓடி போயிடுவேன்.
ஏற்கனவே இன்னைக்கு ஒண்ணும் வழி இல்லைன்னு பார்த்தேன். இன்னைக்கு ஆண்டவனா பார்த்து நம்ம கண் திறந்திருக்காரு.
அதையும் ஆண்டவன் மேல பாரத்தை தூக்கி போட்டுருவாங்க.
ஆமா, சரி,
எடுத்தது இவனாத்தான் இருக்கும், கடவுளா கொடுத்துட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க.
ஆமையா, கூடாது,
அப்படிலாம் இருக்க கூடாது. அவருடைய பொருளை அவங்க அவங்ககிட்ட கொடுத்துடணும்.
கொடுக்கணும்.
நமக்குரியதா இருந்தா அது நம்ம கைக்கு நல்ல முறையில வந்து சேரும்.
ஆமா, நாமளே யார்கிட்டையும் கொடுத்ததே கிடையாது, சரித்திரமே இல்லை.
பிறகு
அப்படியா?
ஆமா,
அப்ப நல்லதை செய்தாலும் கெட்டதை செய்தாலும் சித்திரபுத்திர நயினார் அதை எழுதி கொண்டே இருப்பார்.
இருப்பாரு.
அப்போ அந்த சித்திரபுத்திர நயினாரை வரவழைத்து பார்க்கும் போது ஐயா போன ஒரு சென்மத்தில நாகக்கண்ணி வெங்கொடியா வனவேடவனதான் பிறந்து
ஆமையா, கொடியாள் வந்து
நாகக்கண்ணியும் நாகராசனும் போன சென்மத்தில வனவேடவன் வனவேடத்தியா பிறந்து 7-8 மாதங்களாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மானை சூழ் மானை அம்பால் எய்து கொண்டு விட்டார்கள்.
என்ன பிறந்து. ஆமையா, ஆமா, தினம் அவங்க வேட்டையாடுவது.
அந்த மானை கொன்றாலும் பரவாயில்லை ஐயா, மான் வயசுல இருந்தது ஒரு பெண் சிசுவு.
சரி, ஆஹா,
அந்த பெண் பாவம் பெரிய பொல்லாத பாவம் அல்லவா?
ஆமா,
ஏ மானை கொண்ட தோஷத்தாலே மதலை ஒன்று கிடையா
யாரு
நாகக்கண்ணி வெண்கொடி மருத்துவச்சியா பிறந்து 7 8 பிள்ளைகளை கருமருந்த கொடுத்திரு கருவ கலைச்சிருக்க ஒரு மருந்த கொடுத்திருக்க உருவகையும் கலைத்திருக்க.
அவ கலைத்திருக்க.
மருத்துவச்சியா பிறந்து நாகக்கண்ணி போன ஜென்மத்துல 7 8 பிள்ளைகளை கருமருந்த கொடுத்திருக்கா, அவ கருவ கலைச்சிருக்கா.
அமைய இந்த கூறுகட்ட சோழி அந்த காலமே நடந்திருக்கு.
ஊருகட்ட வேலை அன்னைக்கே நடந்துச்சுன்னா உன்னைய மாதிரி ஆட்கள் இருக்க போய்
எள்ளு, கருப்பட்டி, பனம்பாறை, சுக்காவேரி, ஆமா இன்னும் நிறைய பச்சைகள் இருக்கு.
அம்மா சரி.
இதெல்லாம் கொண்டு வந்து அம்மியில போட்டு அரைச்சி
அரைத்து
அப்போ நீ பெரிய ஆளா இருப்ப உங்களுக்கு.
நல்ல நல்ல ஒரு ஒரு உருண்டை மாதிரி உருட்டி ஆனைக்கு கவாலம் போட்ட மாதிரி அப்படியே.
சரி
ஆகாத பண்டத்தை சேர்த்து அம்மியில வச்சு அரைச்சு நல்ல ஒரு உருண்டையை பிடிச்சி உன்னை முழுங்கிட்டா போதும்.
ஆமா
எப்பேற்பட்ட மாசமா இருந்தாலும் சரிதான்.
சார் தானே ஓடி போவோம் அதோட. அந்த காலத்துல இப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க.
நல்ல பக்குவம். கஷ்டப்பட்டிருக்காங்கன்னா பிள்ளைய அப்படி பெத்து பெருக்கிருக்காங்க.
சரி அமைய கிடையாது.
டாக்டர் கிடையாது, ஆஸ்பத்திரி கிடையாது. இப்பமெல்லாம் குடும்ப கட்டுப்பாடு வந்திருக்கு.
ஆமா
அப்போ அதெல்லாம் கிடையாது, பைத்தியார காலம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அதே போலத்தான் மக்கள்லாம் இருந்திருக்காங்க.
எங்க ஆச்சி ஒரு பேட்டரி லைட் கொடுத்துட்டு போனாரு எங்க தாத்தா.
சரி,
பேட்டரி லைட்டை சொன்னாரு, ஏம்மா உனக்கு தேவைப்பட்ட நேரம் நீ அடிச்சுக்கோ, தேவையில்லாம அமர்த்தினாரு.
சரி சரி
அப்ப இவன் அமர்த்த சொன்ன உடனே பாருங்க, இந்த பட்டன் அவளுக்கு தெரியாது என்னது பேட்டரி லைட்ல.
தெரியல. சரி.
இவன் என்ன செஞ்சிருக்கான், அனாச்சி
படிச்சிருந்தா தானே அந்த பட்டனை அமுக்கணும் ஆப்பணும்னு தெரியும்.
ஆமா போர்வைய போட்டு அமைச்சு பார்க்க முடியல, ரெண்டு துண்டை போட்டு பார்க்க அமைக்க முடியல.
சரி சரி.
பார்த்தா நல்ல கணத்தை சாக்கு இருந்துச்சு. கணத்தை சாக்கு எடுத்து போட்டு மூடிட்டா லைட்ட.
என்ன கோழையவே அடைச்சு வைக்க அந்த பேட்டரி லைட்டு ஆப்பன தெரியாம கிழவி என்ன வேலை பார்த்திருக்காரு பாரு.
ஆமா ஆமா அமர்த்தினோட எங்க தாத்தா வீட்டுன்னு வந்தாரு.
சரி.
சரி லைட்டு அமர்த்தினே ஆகாரு. அண்ணா வாரம் போர்வை போட்டு அமர்த்திருக்கேன், சாக்க போட்டிருக்கேன், துண்டை போட்டிருக்கேன், இப்படி
ஆமா.
அப்பவும் வெளிச்சம் வந்துகிட்டு தான் இருக்கு.
வெளிச்சம் வந்திருக்கு. ஏ பைத்தியாரி, இன்னும் இருக்க ஒரு பட்டனு இந்த நடுவில் இருக்குல்ல, இதை இப்படி அமுக்குனேன்னா
சரி.
அது ஆப் ஆயிரும்.
ஓ, நடுவுல உள்ளது அமுக்கணுமோ?
அப்படின்னு சொன்ன.
நீ போகும்போதாவது நல்ல முறையில சொல்லி கொடுத்துட்டு போயிருக்க கூடாது.
ஆமா சரி அவள்
அவர்கிட்ட ஆஃப் பண்ணி காட்டி ஆன் பண்ணி காட்டி நீ சொல்லி இருந்தானா கிழவிக்கு தெரியும். நீ அமர்த்து என்னவோன்னு அவ சாக்க போட்டு மூடி வச்சிருக்கான்.
ஆமா ஆமா அந்த காலம் பைத்தியார காலம்
அதுதான் படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம்.
வித்தியாசம்.
அறிவுள்ளவங்களுக்கு சொன்னா கற்பூர புத்தி உள்ளவங்களுக்கு உடனே புரியும்.
ஆமைய சரி.
கிழவிக்கு புத்தி இல்ல.
ஆமா
கிழவிக்கு புத்தி மழுங்கி போச்சு, வயசாகி போச்சு.
ஆமா, அப்போ அதை போலதான் அந்த காலத்துல இப்படி எல்லாம் மருத்துவம் கிடையாது பாரு.
அமைய என்ன
அவங்க இஷ்டத்துக்கு பிள்ளை வேணும்னா பெத்துக்கிட, வேண்டாம்னா உன்னைய மாதிரி மருந்தை சேர்த்து கூட்டி அரைச்சு குடிக்க.
அமைய ஆமா அப்படித்தான்.
அப்போ இந்த நாகக்கண்ணி அந்த வேலையத்தான் பார்த்திருக்கா.
சரி
7-8 பிள்ளைகளையும் கரு மருந்து கொடுத்து இவ கருவெல்லாம் கலைச்சிட்டா.
கலச்சிட்டா
கருவழித்த தோஷத்தினால இவளுக்கு கை குழந்தை கிடையாது.
இல்ல
உருவளித்த தோஷத்தான், உருவளித்த தோஷத்தான் ஒரு குழந்தை கிடையாது.
தோஷத்தாலே யாரு
பெண் பாவம் பொல்லாது, பெண் பாவம் பொல்லாது, நான் பிள்ளை வரம் கொடுக்க மாட்டேன்.
பொல்லாது
அடி ஏடியம்மா பார்வதி, நாகராஜ நாயக்கண்ணி, இவர்கள் இரு பேர்களை மதலை வரம் கொடுத்தமானா மனக்கவலை வந்து சேரும். குழந்தை வரம் கொடுத்தமானா கொடுங்கவலை வந்து சேரும்.
வந்து சேரும்
பிள்ளை வரம் கொடுத்தமா பிழை மோசம் வந்து என்ன ஆற முடியாது, என்ன ஆற முடியாது.
வந்து சேரும் முடியாது
அடி ஈஸ்வரியா, அடி ஈஸ்வரியா பார்வதி, அடியே பார்வதி, மதலை வரம் கொடுத்தா நமக்கு மனக்கவலை வந்து சேரும்.
ஏ அம்மா சேரும் அம்மா.
குழந்தை வரம் கொடுத்தா நம்மளுக்கு பின்னால குறைவு வந்து சேரும்.
அவன் பின்னால வந்து சேரும் குறவு என்னது?
பின்னால வருமா? பயப்படாத,
அவன் குறவு வந்து சேரும் பிற்காலத்துல.
பிற்காலத்தில் நமக்கு குறைவுகள் வரும் பார்வதி, அதனால வேண்டாம்.
சரி
ஆண்டவன் என்னால் கொடுக்க முடியாது.
அமைய
ஆண்டவா பரம்பொருளே, என்ன மாதிரி ஒரு பெண் இல்ல, என்னை போல் ஒரு பெண்ணை இந்த நாகக்கண்ணிக்கு பெண்ணுக்கு மனம் இறங்கி நீ பிள்ளை வரம் கொடுக்கணும்.
ஐயா அம்மா என்ன ஆமா
சாமி மங்கைக்கு மனம் இறங்கி, மங்கைக்கு மனம் இறங்கி மதலை வரம் கொடுக்கவே.
இறங்கி நம்ம இறங்கி வேணும் நம்ம இறங்கி மானம் இறங்கி கொடுக்க வேணும்.
கண்ணிக்கு மனம் இறங்கி, கண்ணிக்கு மனம் இறங்கி சாமி கை குழந்தை. ஏ பார்வதியும் சொன்னவோ ஆண்ட வந்த பகவான் என்னால முடியும் என் பெருமாள் தங்கைய பகவானும் சொல்லவும் பார்வதியா சொல்லுவான்.
போது பகவானோ முடியாது போது வாழ
ஆண்டவா பகவானே அடியாளோட வார்த்தைகளோ பிள்ளை வரம் கொடுக்க விட்டான் பகவான் என்று சொல்ல மாட்டேன். பாத பூஜை முடிக்கமா கடவுள் என்று சொல்லமா. கண்ணன் தங்க
ஐயா
ஆண்டவா பிள்ளை வரம் கொடுக்காவிட்டா உங்களை பகவான்னு சொல்ல மாட்டேன், நான் பாத பூஜை முடிக்க மாட்டேன்.
பகவானே, முடிக்க மாட்டேன், முடிக்க மாட்டேன்.
நீங்க நெருங்கி கொண்டு வந்தாங்க அவங்க கொஞ்சம் அவங்க சண்டை பிடிக்காதீங்க, முதல்ல சொல்லிட்டேன். வளர்ந்தீங்க ஒன்னா. சரி சரி சரி, பார்த்து அவங்களை சீக்கிரம் ரெடி பண்ணுங்க, சீக்கிரம் ரெடி சொல்ல மாட்டேன், உமக்கு பாத பூஜை முடிக்க மாட்டேன்,
முடிக்க மாட்டேன்,
கடவுள் என்று சொல்ல மாட்டேன், உங்களை சொல்ல
மாட்டேன் சொல்ல மாட்டேன், மாட்டேன்.
கண்ணன் தங்க பார்வதி,
பார்வதியாள் பார்வதியா பார்வதியாள்
நான் கண்ணன் தங்க சாமி பொங்க மாட்டேன், பொறிக்க
மாட்டேன்
உங்க பூமானந்தி சொல்ல மாட்டேன்,
மாட்டேன்
ஆக்கி அவிக்க மாட்டேன், உங்களை ஆளனந்தி சொல்ல மாட்டேன்,
மாட்டேன் மாட்டேன்.
எங்கனவா ராஜமன்னா எனக்கு வாட்ட பிராணனா உங்க தேவி பார்வதி, நான் கைலாசம் வரமாட்டேன், நான் கைலாசம் வரமாட்டேன், உங்களை கடவுள் என்று சொல்ல மாட்டேன். அப்ப பார்வதியும் சொன்ன போது பகவானும் சொல்லுவாரா, அடியே பார்வதி, பிள்ளை வரம் கொடுக்க என்னால் முடியாதம்மா.
அம்மா முடியாது.
அப்படி அதை மீறி நான் மதலை வரத்தை கொடுத்தேனே ஆனா நாளை புண்ண நமக்குத்தான் இடைஞ்சல்.
ஆனா இடைஞ்சலுமா?
இடைஞ்சல்னா இப்ப தெரியாது, இப்பவும் பிள்ளை இல்லாத வரைக்கும்தான் எனக்கு பிள்ளை இல்ல, எனக்கு பிள்ளை இல்ல அப்படின்னு வருத்தப்படுவாங்க.
அம்மா அம்மா ஆமையா
பிள்ளைய பெத்து எடுத்துட்டான வையே, அவ சொல்லுவா, கடைக்கு போக சொல்லுவா.
என்ன என்ன சொல்லுவ? ஆமா ஏன்
இவன் கேட்கவே மாட்டா. எனக்கு 10 ரூபா இருந்தா தான் நான் கடைக்கு போயிட்டு வரேன், அவளுக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கு.
எதுக்கு 10 ரூபாய்? அப்படியே பிள்ளைகளையும் லஞ்சம் கேட்கோ.
இப்போ கம்சமே உலகமாகி போச்ச, கடைக்கு போகணும்னா எனக்கு 10 ரூபா தான் நான் கடைக்கு போவேன்பா.
ஆமா நீ 10 ரூபாய் கொடுத்தேன்னா தான் நான் கடையில இருந்து.
அப்பவும் அவ 10 ரூபாய கொடுத்து நீ போயிட்டு வா, நேரம் ஆகுது, அடுப்புல குழம்பு போட்டிருக்கேன் அப்படின்னு அதுக்கு சரக்கு வாங்க காசை கொடுத்து விடுவா.
ஆ ஆ ஆமையா ஆமா ஆமா
சரி, அந்த வேலைக்கு 10 ரூபாய கொடுத்துட்டான்னு வைகி, கல்யாண வீட்டுக்கு சாப்பிட கூட்டிக்கிட்டு போக முடியல பிள்ளைகள.
சரி. ஏன் கூட்டி போக முடியல?
ஏன் கூட்டிக்கிட்டு போக முடியலையா?
ஆ
அவனுக்கு வரவதற்கு கூட்டத்தை பார்த்தா ஒரு வெக்கமா இருக்கு.
கூட்டத்தை பார்த்தா வைக்கமா?
<clears throat> இப்ப உள்ள பிள்ளைங்க கல்யாண வீட்டுக்கு சாப்பிட வர மாட்டான், அன்னதானம் போட்டா சாப்பிட வர மாட்டான், சடங்கு வீட்டுக்கு வாங்கினாலும் வரமாட்டான், ஒரு முறைக்கு பந்தி வைக்க சொன்னாலும் பந்தி வைக்க மாட்டான்.
என்ன? ஆமா ஆமா, வரமாட்டேன். சரி, என்ன
அப்பவும் விட்டுருவா. கல்யாணம் முடிக்கக்கூடிய வயசுல இவ பெண்ணு பாக்கிறதுக்கு முன்னால அவன் பெண்ணு பாத்துருவான்.
என்ன என்ன அவன் எப்படி பாப்பான்?
அவன் பாப்பான், அவனுக்கு பிடிச்ச பிள்ளைய பாப்பான், ஒரு கோலை போடுவான், சீப்பு வச்சிருப்பான், கூலிங் கிளாஸ் கண்ணாடி வச்சிருப்பான், ஒரு ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்கிடுவான்.
ஆமா, போடுவான். சரி, வச்சிருப்பான், போட்டுக்கிடுவான்.
வீட்டுக்குள்ள வருவானோ வெளியே போவானோ, வீட்டுக்குள்ள வருவானோ வெளியே போவானோ.
போவானோ வருவானோ, வருவானோ போவானோ.
ஒரு வயசுல பைக்கு வாங்கி தந்தாதான் நான் உயிரோட இருப்பேன், பைக்கு வாங்கி தரலன்னு வையி நான் இப்பவுமே உத்தரத்துல கயத்தை போட்டுருவேன்பா.
என்ன வண்டி? பைக்கு. இந்த எப்ப உனக்கு ஒரு பழைய பைக் வாங்கி தரப்பா.
அதுவும் கொஞ்சம் ரூபாய்க்காயா கேட்கான்.
எவ்வளவுக்கு?
செகண்ட் ஹேண்ட்ல ஒரு பைக்கு வாங்கி தரோம்னா கேட்கவே மாட்டான்.
அதுக்கு
2 லட்சம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு இப்ப பிள்ளைகள் பைக்கு கேக்கு.
ஏன் அந்த பெரிய வண்டி இந்த டுர்ரு டுர்ரு டுர்ருன்னு போகுது.
அதுவும் பின்னால ஒரு ஆளு கூட இருக்க முடியாது, அவன் ஓட்டுதவே படுத்து கிடந்துகிட்டு ஓட்டுதான்.
ஆமா, அப்படி கவனமா போனா கவனமா இருவாங்க.
அப்படி வண்டி கேட்க இந்த பிள்ளைய நம்ம வீட்டுக்கு வசதி எப்படி அதுக்கு தகுந்தாப்புல போனோம்.
அம்மா 100ல போவாங்க, சில பேரு 108ல வருவாங்க.
108ல தான் வருவான். பிறகு
பையன் போகணும் பையன் வரணும்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
மெதுவா போகணும், மெதுவா வரணும், ஹெல்மெட் போட்டுக்கிடணும்.
ஓடணும்.
எந்த பிள்ளைய கேக்குப்பா?
அதனால
4 வயசு பிள்ளைய பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுடுதுன்னு வைகி அவன் பையத்தான் வருவான்.
ஆமா ஆமா, ஏ ஐயா என்ன?
அந்த பிள்ளையில கண்ட உடனே ஏ அப்பா, அந்த புள்ள வாரம் வரத்து இருக்கு, அந்த பிள்ளைய பயந்து ஓடிருமே, என்ன இந்த வரத்து வாரான், பைக்கை வச்சுக்கிட்டு அவன் அப்படி திருக்குவான்.
ஆமா, அதானே. ஆமையா,
இப்ப வந்திருக்கு KTM அப்பாச்சி நிறைய சொல்லுதாங்க, நமக்கு பேர்லாம் தெரிய மாட்டேங்குது.
ஆமா ஆமா, எந்த வண்டியை வாங்கினாலும் வண்டியை ரொம்ப கவனமா ஓட்டணும்.
கவனமா ஓட்டணும், கவனமா வரணும்.
அதாவது 30 லட்சம் ரூபா கொடுத்து கார் வாங்கினாலும் அந்த காருக்கு டிரைவர் நல்ல சர்வீஸ் டிரைவர் போடணும்.
பரவு
ஆமா, உன்ன மாதிரி அறுபது டிரைவர் போட்டோம்னு
நல்ல வேளை நீ டிரைவர் வேணும்னு சொல்லிட்டவாரு.
அதானே.
நான் நினைச்சேன் செப்புனிய கேட்க போறியான்னு நினைச்சேன்.
அதான் எந்தெந்த கட்டம் வருதோ அந்த கட்டத்துக்கு சொல்லுவேன்.
அப்படியா?
ஆமா, அது இப்ப சொல்ல மாட்டேன்.
செப்புனியா? செப்புனி வேண்டாம், அப்போ
நல்ல டிரைவர் போடலன்னா புளிய மரத்துல போய் போய் நிக்க வேண்டி
அதுதான்
புளிய மரத்துல போய் நிக்கும்.
வேற 30 லட்ச ரூபா வேஸ்டா போயிருப்பாரு.
அதேதான்.
அப்போ இந்த புள்ள சொன்னதை கேட்கலன்னு வைகி இந்த அம்மா சொல்லுவா, ஏல உன்னை பெத்த வயத்துல நான் பிறந்தே கெட்ட அப்படின்னு கேப்பா பாரு கேள்வி.
அமைய என்ன சொல்லுவ? ஏ ஆமா, சரிதானே
அவ கேட்க கேள்வியை பார்த்தா ஏன்டா பிள்ளைய பெத்தோம்னு நினைப்பா.
நினைப்பாங்க.
பிள்ளை எப்படி பண்ணுதாமலா சேட்டை, வேற ஒண்ணும் இல்ல
கேட்டவன் தான்ல, அவன் சொன்னதை கேட்டுட்டு இருந்தாம்னா நல்ல பிள்ளை.
ஒண்ணும் இல்ல
என்ன பிள்ளையா?
இப்படின்னு பேர் வாங்கணும்.
ஆமா, சுப்பையா சுப்பையா, அதாவது சுப்பையா மகன்.
அப்ப ஜாயிண்ட்காரன் கணேசன் மகனாடா நீ? ஆடா ஆடா ஆடா,
அப்பனுக்கு தப்பாம வந்து பிறந்துட்டானே
பெரிய கணித பேர் அப்படியே இருக்கு.
அவனும் களகட்டவன் ஜாயிண்ட்காரன். நீ அவன் அதானே.
அதே மாதிரி உங்க அப்பன் மாதிரியே இருக்கியே.
அப்படின்னு கேட்க கூடாது.
சரி,
இன்னொரு பிள்ளையா இப்படியானு பேர் வாங்கணும்.
ஆமையா,
அதனால பிள்ளை இல்லாத வரைக்கும் தான் சொல்லுவாங்க.
ஆமா,
சின்னதா ஒரு சேட்டை பண்ணிட்டா போதும், அவ கேட்க கேள்வி பிள்ளைக்கே வெறுத்து போகும்.
சரிதானே. ஆமா,
அதனால பிள்ளைகளை அப்படி தவறா பேசக்கூடாது.
கூடாது.
அன்பா அரவணைச்சு நல்ல முறையா சொல்லி கொடுத்து நம்ம வளர்க்கக்கூடிய வளர்ப்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் பார்த்து வளர்க்கணும்.
அரவணைச்சு. ஆமா. சரிதானே?
ஆகையினால பிள்ளை இல்லாத வரைக்கும் தான் இந்த கவலை எல்லாம் தெரியும்.
ஆமா ஆமா.
அடியே பார்வதி, நாளைக்கு இந்த பிள்ளைய கொடுத்து நம்மளாக்கு இடைஞ்சல் வரும், நம்மளால தாங்க முடியாது.
அம்மா முடியாது.
அதனால ஆண்டவன் நான் சொல்லுவதை நீ கேளு வேண்டாம் பாரு.
ஆமா, கேட்க மாட்டான்.
பெண்ணா பிறந்தவா கேட்பாளா?
ரெண்டு பக்கம் சோளத்தையும் கேப்பா.
ரெண்டு பக்கம் சோளத்தையும் கேட்பாளா?
கேப்பான்னு சொன்னீங்களா?
அவ பிடிச்ச முயலுக்கு தான் 4 காலும்பா, நம்ம பிடிச்ச முயலுக்கு 3 கால் ஆயிரும்.
சரிதானே? அதேதான்.
வாதத்துக்கு மருந்து உண்டியா?
ஆமையே,
பிடிவாதத்துக்கு மருந்து பார்க்க முடியுமா?
ஏன் பிடிவாதத்துக்கு மருந்து இல்லை இருக்கு. அதுக்கும் ஒரு வீட்டுல பிடிவாதம் பிடிப்பாங்க.
என்ன மருந்து?
ஆ என்னாகும்?
பிடிவாதம் பிடிச்ச என்னன்னு தெரியுமா? ஒரு பாகத்துல புளியனார வெட்டணும்.
வைக்கணும்.
வெட்டி கொண்டு வந்து எங்க பிடிவாதம் பிடிக்க அப்படின்னு சொல்லி முட்டிக்கு கீழே உரிச்சிடணும்.
ஆ எங்க பிடிக்க?
என்ன போகும் பிடிவாதம்.
அப்படியா?
ஆமா,
நீ நல்லா உரிக்கத்தான் செய்யலாம். புள்ள நாளைக்கு வீட்டுக்கு வந்தா தானே ஆச்சு.
அதுதானே.
எங்கேயும் போயிட்டுன்னு வையி, நாளைக்கு ஊருக்குள்ள உன்னை என்ன பேசுவாங்க?
சரி, என்ன பேசுவாங்க?
பிள்ளைய அடிச்சு விரட்டிட்டான்னு பேசுவாங்க
ஆமா, இவனா ஒரு மனுஷ பேரா அப்படிம்பாங்க.
அப்படின்னு பேசுவாங்க இல்லையா?
ஆமா, என்ன
அதனால பார்வதி, பிள்ளை வரம் கொடுத்தா நமக்கு பிள்ளை மோசம் வந்து சேரும், மதலை வரம் கொடுத்தா நமக்கு மனக்கவலை வந்து சேரும் பார்வதி.
சேருமாம்மா? ஆமா
அப்படி என்று ஆண்டவன் சொல்லும் போது இந்த பார்வதி என்ன சொல்லுகிறா தெரியுமா?
ஆமையா. எப்படி
கல்லாசாமி உம்மானது,
இவன் மனது
கல்லாசாமி உம்மானது,
உன் மனது
ஆறு கடுகள உயலகலையா,
ஐயோ எழகல்லையோ
இரும்பாசாமி உம்மானது, ஐயா உம்மானது, எல்லா உயரகலையா,
அது உம்மனது அது ஐயோ எழகல்லையோ
அது எல்லா உயரகலையா,
எழகலையோ எழகலையோ
ஐயா கல்லாசாமி உம்மான பாவி கடுகள உயரகலை, இந்த நாக கண்ணை பெண்கொடி அவ என்னை போல் பெண்ணல்ல, பெண்ணுக்கு மனமிர பிள்ளை வாரம் கொடுக்கவே மங்கை கிட்ட மனமிறங்கி மதலை வாரம் கொடுக்க வேணும், கண்ணி கிட்ட மனமிறங்கி ஐயா மனமீற கை குழந்தை கொடுக்க வேணும்.
மனது எழகலையோ ஈயாள்
அங்க பார்வதியும் சொன்ன போது ஆண்டவன் பகவான் அடி அடி அம்மா என்னுடைய வார்த்தை அடியே பார்வதி, நான் எதை வேண்டாம்னு சொல்லுதனோ அதைத்தான் நீ வேணுமுங்க.
என்னங்க
இந்த குடத்துக்காரு பொண்டாட்டி என்ன வேலை பார்த்தா,
அதுதானே
ஏ ஐயா,
என்ன
இவர் எதை வேண்டாங்காரோ அவர் அதைத்தான் வேணுங்க.
இந்த நல்ல நேரத்துல அவளை பேச,
அவசியம்
அதானே ஏன் பேசக்கூடாது?
இந்த நல்ல நேரத்துல அவளை பேசக்கூடாது. அப்படியாப்பட்ட தாடக என்ன வளர்த்து வாரா
அவ்வளவு மோசமா இருக்கேன் மைனி.
பத்திரகாளியா நிக்கா.
என்ன செய்யறானே?
என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கா.
அப்படியா? உன் தம்பி சொன்னா கேட்காத அப்படி?
என் தம்பி சொன்னா கேட்கா.
நீ சொன்னா கேட்க மாட்டான், அவன் தம்பி சொன்னா கேட்பாளோ?
நான் சொன்னா என் பொண்டாட்டி எதுவுமே, நான் சொன்னா எதுவுமே கேட்க மாட்டா.
அப்போ உன் தம்பி இவன் தானா?
என் தம்பி அவன் தான்.
நல்ல தொம்பி.
ஆமா, அவன் சொன்னா கேட்கா.
அப்படியா?
நான் சொன்னா
ஆள் அவ்வளவு கொஞ்சம் அழகா இருக்கும்ல.
நீ ஐயா அவனாவது கொஞ்சம் பார்க்க பல்லு தான் தெரியலன்னா பாக்கையாது கொஞ்சம் ஆள் நிறமா இருக்காரு.
வேலை மாதிரி கருப்பா இருக்கு.
உனக்கு பல்லும் சரியில்லை, முகமும் சரியில்லை, கரிப்பானை தூறு மாதிரி இருக்கியப்பா.
ஆமா,
கருப்பு தான் கட்டி வைரமா.
கருப்பு தான் கட்டி வைரமா? சரிதானே?
நான் சொன்னா எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கா.
உன் தம்பி சொன்னா நல்லா கேக்கா.
உங்களுக்கு ஒண்ணு தெரியும், நீங்க சும்மா இருங்க. உங்க தம்பி சொன்னா கேட்பீங்க.
அப்ப நல்ல பொண்டாட்டிலாம் உனக்கு கிடைச்சிருக்கா?
நமக்கு மரியாதை இல்லாம போச்சு.
மரியாதை இல்ல.
நான் என்ன செய்ய?
அப்போ அதை போல இந்த நாகராஜனாகப்பட்டவர் நாகக்கண்ணையும் பிள்ளை வரத்துக்காகத்தான் தவம் இருக்காங்க.
இருக்காங்க
ஆனா இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னா நீ கொடுக்கணும்னு சொல்லுதிய பார்வதி, அதனால என்னால முடியாது என் தங்கையரே பார்வதி என்ற ஆண்டவனாகிய சிவபெருமான் சொல்ல, அப்ப ஆண்டவனுக்கு ஆங்கார கோபம் வந்தது.
பார்வதி. ஏ அம்மா, சொல்ல வந்தது.
அடி அடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தை பிள்ளை இல்ல இருவேருக்கு.
பார்வதியே பார்வதியே அத்தைகள்
அடியே பார்வதி, பிள்ளை இல்லாத இருவேருக்கும் கண்டிப்பா என்னால் கொடுக்க முடியாது.
ஆமா
நான் போறேன் கைலாசம், நீ வந்தாவா வரணுலா போ அப்படின்னு பார்வதி கிட்ட ஆண்டவன் கோவப்பட்டார்.
ஆமா, அதானே கேட்டேன். ஆமா
பார்வதிக்கு ஆங்கார கோபம் வந்தது.
ஆமா,
சிவபெருமானை அழைத்தா என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
எப்படி
ஏ ஆண்டவனே பகவான், ஆண்டவனே பகவான், ஆதிசக்தி வார்த்தைக்கு நாகக்கண்ணி பெண்கொடிக்கு நீங்க இப்ப கொடுக்காவிட்டால, நீங்க இப்ப கொடுக்காவிட்டால் சக்தி நிச்சயமா.
பகவானே பகவானே
ஏ பகவானும் கொடுக்காவே, பார்வதியா நான் கொடு, சிவனாரும் கொடுக்காவே, சிவனாரும் கொடுக்காவே, சிவசக்தியா
கவிட்டால் கொடுப்பேன், கொடுக்காவிட்டால் கொடுக்காவிட்டால் நான் கொடுப்பேன்.
ஏ கடவுள் நீரும் கொடுக்காவே, கண்ணந்தங்க நான் கொடு, ஆண்டவனே பகவான் சிவனார பரம்பொருள் ஏண்டவா நீர் கொடுக்கலன்னா என்னையா?
கொடுக்காவிட்டால் கொடுப்பேன், ஒரு என்ன
ஆனால் மட்டும்தான் முடியும் நினைத்தீரா?
அதானே?
பெண்ணால் கூடாத காரியம் பேருலகத்தில் எதுவும் இல்லை.
இல்ல இல்ல.
ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால், அவன் அழிந்து போவதும் பெண்ணால்.
ஆமா ஆமையா,
அப்பேற்பட்ட சக்தி என்னால் கண்டிப்பா நான் பிள்ளை வரம் கொடுப்பேன்.
இந்த பெண்ணை நினைச்சோம்னு சொன்னா இந்த குடும்பத்தை வாழ வைக்கணும்னா வாழ வைப்பேன்.
அப்ப
தாழ வைக்கணும்னாலும் செஞ்சிருவா அதையும்.
இல்ல நீ 9 மோட்டர் கிணறு வச்சாலும் உன்னை விற்க வைக்கானா விற்க வச்சிருவேன்.
வீட்டுக்கார ஆக்கணும் ஆக்கிடுவேன், உன்னை அழிச்சு விட பிறகு.
அதனால ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால், அவன் அழிவதும் பெண்ணால்.
பெண்ணாலே
என்கிட்ட நீர் முடியாதுன்னு சொல்லிட்டீர, நீர் கொடுக்கலன்னா என்ன?
ஆமா என்ன
நிச்சயமா நான் கொடுப்பேன்.
கொடுப்பைய.
கடவுள் கொடுக்காவிட்டால் கண்ணன் தங்கையாகப்பட்டவள் நான் கொடுப்பேன் ஐயா.
ஆமா
அந்த பார்வதிதேவி ஆங்கார கோபம் கொண்டு சொல்லும் போது பகவானுக்கு அதுக்கு மேல அவருக்கு ஆங்காரம் வருது.
ஆமையா, வருது வருது.
கண்கள் ரெண்டும் பொறி பறக்க அவருக்கு கடும் கோபம் அதிகமாக.
நம்ம சொல்ல கேட்க மாட்டேங்க இந்த பார்வதி.
நம்ம சொல்லி கேட்க மாட்டுக்கார நான் கொடுப்போம்னு இவன் முன்னுக்கு நிக்கால.
அதானே?
ஏய் பார்வதி, பிடி சாபத்தை, பிள்ளை இல்லா இருவேருக்கும் நீயே பிள்ளையா பிறக்கணும் போ.
ஏ அம்மா, எப்படி போ போ
ஆண்டவானா எப்படி பிறக்கணும் ஐயா?
எப்படி
எம்மா ஏடி அம்மா பார்வதி, ஏடி அம்மா பார்வதி, மாரியாக நீ பிற மாநிலத்தை ஆளவே, காளியாக நீ காளி உலக ஆளவே, அட்டகாளியா பிறந்து அட்டகாளியா பிறந்து இந்த அகிலத்தை
நீ பிறந்து ஆளணுமே என்று நீ பிறந்து ஆளணுமே.
அங்கே பகவானும் சொன்ன போது,
சொன்ன போது
பகவான் சொன்ன போது சக்தி உமா பார்வதியா
சொன்ன போது பார்வதிய
ஆண்டவனே பகவானே
பகவானே
பகவான் அடியாளோட வார்த்தைக்கு
ஏழு வார்த்தைகளோ
நீங்க அடியாளோட வார்த்தை.
வார்த்தைகளோ வார்த்தைகளோ.